மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார் தனஸ்தானத்தில். அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் உங்கள் ராசியிலேயே இருக்கார். நல்ல விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் பார்த்திங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதை ஐ டெஸ்ட் ஒரு வாட்டி பண்ணிவிடுங்க. ஒரு சில கண் உறுத்தலாக இருக்கும், கண்ணுலேருந்து நீர் வந்துட்டுருக்கலாம். இது மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கலாம், ஸ்ட்ரெயின் பண்ணலாம், டைப் படிக்கலாம். ஸோ நிறையா விஷயங்கள் வந்து கண்ணுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்குண்டான கிளாஸ் வாங்கி போடுங்க. என்ன நம்ம ப்ளஸ்ஸாக மைனஸான்றதெல்லாம் ஒரு வாட்டி செக்அப் பண்ணுறது ரொம்ப நல்லது இந்த மாதத்தில். இது பேர் மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க. என்னடா அது ஜோசியத்துக்கும் மருத்துவத்துக்கும் இருக்குது அப்படின்றது இதுலேயும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தனஸ்தானத்தில் யாருன்னா சனி ஆட்சியுடன் இருக்கிறனால பண வரவு நிச்சயமாக குறைவில்லை, எல்லா செலவுகளுக்கும் காசு வந்துடுங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விரயஸ்தானத்து சுக்கிர பகவான் இருக்குது. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ஆடை ஆபரணங்கள், லக்ஸுரியான திங்ஸ்லாம் வாங்குறது, நல்ல ஒரு ஃபோன் 1.5 லட்சத்துக்கு வாங்குறது, இது மாதிரிலாம் ஆசை இருக்கும்ல, அதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். சரிங்க, இதெல்லாமே வந்து இது பொது பலனை பற்றி தான் பேசியிருக்கேன். சரி, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் உங்கள் நட்சத்திரங்கள் பலன்கள் மற்றும் கட்டத்தினுடைய விஷயங்கள்லாம் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் நட்சத்திரம் என்னென்ன மகர ராசியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம், அப்புறம் திருவோணம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களுடைய தனித்தனி பலன்களை தெரிந்து கொள்ள என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.